Bharathi Ula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
அஞ்ச கல்லூரி என்றும் வாழ்கவே, அறிவு செல்வம் வளரவே, எங்கள் நெஞ்சம் திருத்திடும் கோயிலிதே, துயநேயம் பெருக்கிடும் வாயிலிதே. அஞ்ச கல்லூரி என்றும் வாழ்கவே, அறிவு செல்வம் வளரவே, எங்கள் நெஞ்சம் திருத்திடும் கோயிலிதே, துயநேயம் பெருக்கிடும் வாயிலிதே. திறந்த நூலறிவை அளித்திடுமே, ஒளி சுடர்தான் மடமை ஒளித்திடுமே, மலர் கலை மகள் கருணை காட்டிடுமே, முக்குறிக்கோள் எம் சின்னம் நாட்டிடுமே. அஞ்ச கல்லூரி என்றும் வாழ்கவே, அறிவு செல்வம் வளரவே, எங்கள் நெஞ்சம் திருத்திடும் கோயிலிதே, துயநேயம் பெருக்கிடும் வாயிலிதே.
தளங்குதம் தரிகிடதம் தஜ்ஜனு தக்க ஜனு தஜம் தஜம் தத்தா தக்க திக்கு கிடதக தரிகிடதோம் தா தக்க திக்கு கிடதக தரிகிடதோம் தா தக்க திக்கு கிடதக தரிகிடதோம்.
எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓரினம், எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓரினம், எல்லாரும் இந்திய மக்கள், நாம் எல்லாரும் இந்திய மக்கள். எல்லாரும் ஓரிரை, எல்லாரும் ஓர்வினை, எல்லாரும் ஓரிரை, எல்லாரும் ஓர்வினை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர், நாம் எல்லாரும் இந்நாட்டு மன்னர். ஆம், எல்லாரும் இந்நாட்டு மன்னர். வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
பார்போற்றும் பைந்தமிழ் தேர்ப்பாகன் சுப்பிரமணிய பாரதி அவர்களை வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குகின்றேன். sivakasi அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி தமிழ்துறை மற்றும் சென்னை உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர்கள் சங்கம் இணைந்து நிகழ்த்தும் பாரதி உலா 2024 நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பல்வேறு நிகழ்விற்கு ஊக்கமளிக்கக்கூடிய எங்களது கல்லூரி முதல்வர் பெருந்தகை முனைவர் சே. அசோக்கையா அவர்களை கரவொலி செய்து வரவேற்குமாறு அன்புடன் நான் அழைக்கின்றேன். அத்தனை மாணவர்களையும் அத்தனை உள்ளங்களையும் நான் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பாரதி உலா நிகழ்வானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் எனது நம்ம கல்லூரியில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்வானது உங்களுக்கான களம். ஏன்னா எல்லாமே என்னது நீங்கள் தான் பண்ண போகிறீங்க. அதை அப்ரிஷியேட் பண்ணுறது என்னது udhayam சார் வந்து என்ன செஞ்சுருப்பார், நிறையா சர்ப்ரைஸ் வச்சுருப்பார். அது வந்து என்னது நீங்கள் நேரடியாக பார்ப்பீங்க. இந்த ஒரு களத்தை என்ன செய்யணும், நீங்கள் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லி என்ன பண்ணிடுறேன் கேட்டுட்டு எல்லாரையும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி தமிழ் பேசுவதற்கான வாய்ப்பு குறைஞ்சி போச்சு. எல்லாருமே இன்றைக்கி சோஷியல் மீடியா தான் இருக்கும். அதிகமாக வந்து நண்பர்களோட பழகும்போது ஆங்கிலத்தில் தான் பேசுகிறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் இன்றைக்கி இந்த மாதிரி பேச்சு போட்டி, கவிதை போட்டி, பாடல், இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் குறைந்து கொண்டே வருகிறது. அப்போது வருடத்தில் ஒரு முறையாவது எங்கள் மூலமாக மாணவர்களை வந்து தமிழிலே நல்ல தமிழில் பேச வைக்கணும், அவர்களுடைய இருக்கக்கூடிய பேச்சாற்றலை கொண்டு வரணும், ஆட தெரிஞ்சிருந்தால் அதனுடைய ஆடல் திறமையை கொண்டு வரணும் என்ற நோக்கத்தோடு இந்த பாரதி உலாவை நாங்கள் 10 ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இது வந்து திரைப்பட இயக்குனர் Visu sir, SP Muthuraman sir, Delhi Ganesh இவங்களெல்லாம் போட்ட விதை தான் இந்த பாரதி உலா என்பது.
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, என்னை களி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். என்னை களி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.
bharathiyar இயற்கையை எப்படி நேசிக்கிறார் என்று ஒரு பாடலுடன் உங்களுக்கு காட்டுகிறேன். பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா, கேட்கும் மொழியெல்லாம் நந்தலாலா நின்றன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா, இவ்வாறு நம் இயற்கையின் வழி இறைவனை வேண்டுகிறார். அஸ்திவாரம் ஆட்டம் காணும் பொழுது சன்னல்களுக்கு என்ன வண்ணப்பூச்சு. இன்றைய நவீன உலகில் நாம் பலவிதமான கண்டுபிடிப்புகளை கண்டு மிகப்பெரிய வளர்ச்சியை கெட்டியிருக்கின்றோம். ஆனால் இன்று நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று, நிலம், நீர் இவற்றெல்லாம் நன்றாக இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா? இல்லை. காடுகள் வளர்ப்போம் என்று சொல்கிறார்கள். காடுகள் ஏற்கனவே இருக்கிறது. உதாரணமாக நம்ம மாவட்டத்திலே எடுத்துக்கொள்வோம். மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளிலே எவ்வளவு வளங்கள் இருக்கிறது என்றென்றால் நமக்கு தெரியுமா? இன்று மக்கள் தொகை அதிகரிப்பு, பொருளாதார வளர்ச்சி மற்றும் நகரமயமாக்கல் இவற்றின் காரணமாக நாம் ஒரு காடுகளை வளர்க்க வேண்டுமானால் முதலில் நாம் மரங்களை வளர்க்க வேண்டும். ஏன் மரங்களை வளர்க்க வேண்டும் என்று நான் கூறுகிறேன் என்றால், மரம் மனிதனால் வளர்க்க முடியும். ஒரு உயிரினங்களை மனிதனால் தோற்றுவிக்க முடியாது, ஒரு விலங்குகளை தோற்றுவிக்க முடியாது. ஆனால் முதலில் இந்த மரங்களை நட்டால் மற்ற அனைத்து ஜீவராசிகளும் நாம் அந்த மரத்தினுடைய அந்த காடுகள் போன்ற அமைப்பு கிடைத்துவிடும் என்பதனாலே மரங்களை இது பண்ணுகிறேன். திருக்குறள் சொல்கிறது நமக்கு பாதுகாப்பாக எவையெல்லாம் அமைகின்றதுன்னு. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிலற் காடும் உடையது அரண். ஒருத்தனுக்கு பாதுகாப்பாக எது இருக்கு அப்படின்னா மணல் தெளிந்த நீரும் மண்ணும் இந்த நிலம் மலையும் காடும் இவை அனைத்தும் தான் பாதுகாப்பா இருக்கு அப்படிங்கிறாரு. காடை காத்தவனும் கடையை காத்தவனும் வீண் போவதில்லை என்று சொல்லி முடிவாக நம் மூச்சு காற்றுக்காகவாது மரம் வளருங்கள் என்று வாய்ப்பளித்த அனைத்து நன்றி உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜாதி என்பது ஒரே ஒரு ஜாதிதான், அதுவும் மனித ஜாதி. இதையே திருமூலர் ஐயா அவர்களும் சொல்லியிருப்பார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று. இங்கு இருக்கும் நாம் அனைவரும் நம் இனத்தை சேர்ந்த ஒருவர் தைத்த ஆடையை தான் அணிய வேண்டும், உருவாக்கிய காலணியை தான் அணிய வேண்டும் என்று இருந்தால் நம்மில் பலர் வெயிலுக்கு பதில் சொல்லிதான் ஆக வேண்டும் காலணி அணியாமல். அது மட்டுமல்ல, இன்று இளைஞர்களிடம் வெகுவாக பரவி வருவது கலப்பு திருமண முறை. கலப்பு திருமண முறை என்பது இளைஞர்கள் சிந்தித்து இருந்தால் தன் ஜாதி பெண்ணை மட்டும் மணந்து தன் ஜாதியை உயர்த்தி கொள்ளலாம் என்று இளைஞர்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் கலப்பு திருமணம் செய்து கொண்டு கலக்கலாக வாழ்ந்து வருகின்றனர் நம் இளைய சமுதாயத்தினர். இன்று மக்கள் அதிகமான பேர் குருதி கொடை வழங்கி கொண்டிருக்கின்றனர். நாம் தரும் குருதி எந்த ஜாதியினருக்கு செல்கிறது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நாமும் செய்து கொண்டுதான் இருக்கிறோம் குருதி கொடையினை. அது மட்டுமல்ல, இன்று நம் தலைவர்கள் ஜாதியை இல்லை என்று கூறுகிறார்கள். அதுபோலதான் நாம் முன்னோரு காலத்தில் இருந்த சேர, சோழ, பாண்டிய மன்னர்களும் அவர்கள் அன்று நினைத்திருந்தால் அவர்கள் சமூகத்தினருக்காக மட்டுமே பல நன்மைகளையும் உதவிகளையும் செய்திருக்கலாம். ஆனால் மக்களுக்கு அவை நன்மை பயக்கும் விதத்தில் இருக்க வேண்டும் என்று பல உதவிகளை செய்திருக்கிறார்.
எங்கள் இளைஞர்கள் சாதிக்க பிறக்கிறார்கள், சாதிக்காக பிறக்கவில்லை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயன் பாரதி மனதில் உறுதி வேண்டும் என்ற வரியை சொன்ன பிறகு காரியத்தில் உறுதி வேண்டும் என்ற வரியை சொல்லுவதற்கான காரணம் என்ன? ஒரு செயலை செய்வதற்கு மன உறுதி போதுமானதாக இல்லையா? அந்த செயலை செய்வதற்கு காரியத்தில் உறுதி வேண்டும் என்று பாரதி குறிப்பிடுவதன் நோக்கத்தை இளைய சமூகம் உற்று நோக்க வேண்டும். ஒரு செயலை செய்ய தொடங்குவதற்கு முன்னதாக மனதில் உறுதி இருக்க வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த செயலை திறம்பட செய்து முடிப்பதற்கான ஒரு ஆற்றலை அந்த காரியத்தில் உறுதிதான் கொடுக்கும். தன்னுடைய குறிக்கோளாக, தன்னுடைய உச்சபட்ச சாதனையாக திருச்சி சரவணன் நினைத்து கொண்டிருந்ததெல்லாம் முழுக்க முழுக்க இராணுவத்திலே தன்னுடைய ஈடுபாட்டை செலுத்தி இந்திய திருநாட்டின் விடுதலைக்காக, இந்தியாவினுடைய நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் காட்ட வேண்டும் என்பதுதான் அவருடைய குறிக்கோளாக இருந்தது. தன்னுடைய தாயார் கூட சரவணனிடம் திருமணம் செய்து கொள் என்று சொன்ன போதும் கூட வேண்டாம், நாட்டினுடைய அந்த ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் உறுதி செய்யக்கூடிய ஒரு இராணுவ வீரனாக இருப்பதுதான் என்னுடைய காரியம், அதில் நான் உறுதியாக இருப்பேன் என்று சொன்னார். கார்கில் யுத்தம், வீரர்கள் எல்லாம் எதிரி படையினரோடு தாக்குதலில் தயாராகி கொண்டிருந்த நேரம், உயர் அதிகாரிகள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள், திருப்பி வந்துவிடு, உன்னுடைய உயிர் எப்போது வேண்டுமானாலும் பறிபோகலாம், திருப்பி வந்துவிடு என்று கூறினார்கள். அப்பொழுதும் சரவணன் உறுதியாக இருந்தார். என்னுடைய காரியம் இந்திய நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வது, என் உயிர் போனாலும் இந்திய திருநாட்டை நான் ஒருபோதும் வீழ்ந்து விட மாட்டேன் என்று சொல்லி அந்த திருச்சி சரவணன் தன்னுடைய உயிரை இந்திய திருநாட்டிற்காக கார்கில் யுத்தத்தில் தொலைத்தாரே, அவர் உயிர் போயிருக்கலாம், ஆனால் அவரினுடைய காரியம் அங்கு வெற்றியானது. சந்தர்ப்ப சூழ்நிலை, கோவலனை இழந்தால் கண்ணகி, கண்ணகிக்கு கோவலன் மீண்டு வர வேண்டும் என்கின்ற காரியம் உறுதி இல்லை. கண்ணகிக்கு இருந்த காரிய உறுதி எல்லாம் மனு தவறிய, நீதி தவறிய அந்த பாண்டிய மன்னனிடம் நீதி பெற வேண்டும் என்பதற்காக காரியத்தில் உறுதியாக இருந்தால் நீதியை பெற்றார். சந்தர்ப்ப சூழ்நிலை, ராவணனால் கொண்டு செல்லப்பட்டால் சீதை, சீதை அந்த ராவணனால் கொண்டு செல்லப்பட்ட நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டும். நினைத்திருந்தால் அனுமனோடு திருப்பி வந்திருக்கலாம். இல்லை, ராமன் மீட்க வேண்டும் என்ற காரியத்தில் உறுதியாக இருந்தால், ராமன் வரும் வரை காத்திருந்தால் எண்ணிய முடிதல் வேண்டும் என்கின்ற நிலைக்கு தன்னுடைய காரியத்தில் உறுதியாக இருந்த சீதா பிராட்டி காப்பாற்றப்பட்டாள்.
மிகப்பெரிய கோலியாத்து என்று சொல்லக்கூடிய பெரிய அரக்கன், தாவீது என்று சொல்லக்கூடிய மிக சிறிய இளையோன், அவனை வீழ்த்த வேண்டும் என்கின்ற நிலையில் உறுதியாகி கொண்டிருந்தார். கோலியாத்தை வீழ்த்தி விட வேண்டும், அழித்து விட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தால் எள்ளி நகையாடினர், ஏளனப்படுத்தினர், அவரை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் பேசினர். ஆனால் நிகழ்ந்தது என்ன? மிகப்பெரிய கொடுங்கோலன் மிகப்பெரிய கோலியாத்தை வீழ்த்தக்கூடிய ஒரு வைராகியத்தை உள்ளத்திலே காரியத்தில் உறுதியாக நின்று அதை வெற்றியடைய செய்தார். இந்த உலகத்திலே நீங்கள் ஒரு காரியத்தை நினைத்து அந்த காரியத்தை நீங்கள் செயலாற்ற வேண்டும் என்ற நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்களே ஆனால் பாரதியின் இந்த வரிகளை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளினுடைய வினை திட்பம் என்கின்ற அதிகாரத்தையும் நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். ஒரு செயலை செய்து முடிக்கக்கூடிய அந்த காரியத்திலான உறுதி அந்த செயலை செய்து முடிப்பவருக்கு மட்டும்தான் இருக்கும் என்கின்ற நிலையில் பாரதியும் வள்ளுவரும் வெவ்வேறு கோணங்களிலே இன்றைய இளைய சமுதாயத்தினரிடத்தில் காரியத்தை கைகொள்ள வேண்டும், கைகொண்ட காரியத்தில் உறுதியாக இருக்க வேண்டும், உறுதியாக இருப்பவருக்கே உறுதியான வெற்றியும் இருக்கிறது என்பதை அவர்கள் நமக்கு பாடமாக்கி தந்திருக்கிறார்கள். அதை வாழ்க்கை பாடமாக ஏற்று அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்து வெற்றிக்கனியை சுவைப்போம். வாய்ப்புக்கு நன்றி.
நீலம் வெண்மை நம் வண்ணங்களே, நேர்மை ஒழுக்கம் நம் எண்ணங்களே, கடவுள் நாடிரு கண்களாகும், கடமை கல்வி அரும் பண்களாகும். அஞ்ச கல்லூரி என்றும் வாழ்கவே, அறிவு செல்வம் வளரவே, எங்கள் நெஞ்சம் திருத்திடும் கோயிலிதே, சுயநேயம் பெருக்கிடும் வாயிலிதே.
bharathi VULA 2024 தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Thabam group of companies, auditor NRK, Savitri foundation, Manivasagar Pathippagam, Sai group of matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.